ஸ்டாலின் வீட்டில் குப்பை கொட்ட போகிறாங்க. தேர்தல் நேரத்தில் அவர்களுக்கு எல்லாருக்கும் குப்பையை தான் கொடுக்க போகிறாங்களே தவிர ஒரு காலம் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அப்போது தன் கம்பெனி மூலமாக கூலி வாங்கின ரஜினி நடித்த கூலிக்காரனை போய் பார்க்கணும், அந்த கூலிக்காரன் அந்த கூலிக்காரன் படத்தை பார்க்கணும். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினாலாம் தேதி வரைக்கும் அவங்க வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து அறவழியில் போராடினாங்க. எல்லா போராட்டமும் தமிழ்நாட்டில் நடந்த அனைத்து போராட்டமும் பதவி நிரந்தரம், ஊதிய உயர்வு கேட்டு தான் போராடினாங்க. ஆனால் இது வரைக்கும் நடந்த போராட்டங்களில் ஊதியம் ஏன் குறைச்சிங்கன்னு ஒரு போராட்டம் நடந்ததில்ல, ஏன்டா எங்கள் ஊதியத்தை குறைச்சிங்கன்னு நடந்ததில்ல, அந்த போராட்டம் தான். அவங்க வாங்கின அந்த இருபத்தோரா சம்பளத்துக்கு அவங்க ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க, ஒரு சீட்டு போட்டிருப்பாங்க, ஒரு தண்டல் கட்டியிருப்பாங்க, ஒரு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த இருபத்தோராயிரத்தை நடத்தி அவங்க குடும்பத்துக்கான செலவுகளை ஈக்குவல் பண்ணாங்க. திடீர்னு வந்து நீங்கள் அதில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் குறைச்சிங்கன்னா அந்த மக்கள் எங்கே போவாங்க? ஊதியம் குறைச்சிங்க சரி, போடுற குப்பையை அந்த இந்த மக்கள் குறைப்பாங்களா? நீ நீலேருந்து நீ வந்து ரெண்டு டன் குப்பையை எடுத்துங்க, அடுத்த மாதத்துலேருந்து ஒரு டன் குப்பை தான் உங்களுக்கு வந்து நாங்கள் வேலையை குறைப்பண்றோங்களே, குப்பை அதிகமாகுமே தவிர இங்கே குறைய போகிறது இல்லை. ஆனால் குப்பைங்க இந்த குப்பைங்க குப்பைங்களை அதிகமாக போட்டுட்டு இந்த அள் குப்பையை அள்ளுற மக்களிடம் ஊதியம் குறைச்சிக்கின்னு அவர்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை தான் அவங்க நிறைவேற்றுன்னு சொன்னாங்களே தவிர அவங்களாவே வந்து ஏதோ ஒன்று எழுதின்னு ஒன்று சொல்ல. இப்படி இந்த அரசுக்கிட்ட அவங்க கோரிக்கை வச்சு போராடும் போது திமுகவை சார்ந்த காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் இந்த தேன்மொழி என்றவங்க, அவங்க ஒரு மளிகை கடை வச்சு நடத்துகிறவங்க, அவங்களுக்கு இடையூறாக இருந்துதான் கிட்டத்தட்ட அந்த சாலை ராஜீவ்காந்தி மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை, மருத்துவமனை கொண்ட சாலை, பக்கத்தில் ஆசியாவிலே பெரிய ரயில் நிலையமான சென்ட்ரல் ரயில் நிலையம், இந்த பக்கம் எழும்பூர் ரயில் நிலையம், இதுக்கெல்லாம் செல்லக்கூடிய வகையில் இருந்த சாலையில் ஒரு சின்ன போக்குவரத்து கூட ஒரு ஆம்புலன்ஸ் கூட இடையூறு இல்லாமல் அவங்க சாலை ஓரத்தில் அமர்ந்திருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு இடையூறு சொல்லி அந்த வழக்கு வருது, உடனடியாக தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இவங்க வந்து எல்லாரையும் அப்புறப்படுத்துனாங்க. அப்புறப்படுத்தின பிறகு இது எல்லாருக்குமே இந்த திமுக மேலே கோபமாக எல்லாரும் பேசும்போது ஏதோ ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னு இத்தனை இந்த நாலரை வருஷம் இந்த ஆட்சி காலத்தில் இல்லாமல் புதுசாக இப்போ ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. இந்த நாடு சுதந்திர சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டில் முதல் முறையாக இந்த இந்த சுதந்திர தினத்தை புறக்கணிச்ச மக்கள் இருக்காங்களே, இந்த மக்கள் இந்த இந்த அடித்தட்டு மக்கள் இதில் நான் எதுக்குடா அந்த கொடியை குத்தணும்னு சொல்லி அவர்கள் போராடிய கையில் எல்லார் கையிலும் தேசிய கொடி இருந்து, ஆனால் சுதந்திரம் கிடைச்சானா சுதந்திரம் கிடைக்கவே இல்லை. அப்படி இந்த நாடு இந்த நாட்டு மக்களும் சுதந்திர தினத்தை புறக்கணிச்ச வரலாறு திமுகவோட பதிஞ்சிச்சு. அதனால் இந்த போலி திட்டத்தை போலி பிம்பத்தை உருவாக்குறாங்க. அவங்க திட்டத்தை இப்போ அறிவித்த பிறகு த முதல்வர் போய் சந்திச்ச ஒரு குழு ஒன்று இருக்குல்ல, அந்த குழு யாருன்னா சென்னை ஜெயக்குமார் ஒருத்தர் இருக்கார், அவர் காங்கிரஸ் நிர்வாகி. அவரோட தலைமையில தான் சவுக்கு சங்கர் வீட்டில் மலம் அள்ளி கொட்டினாங்க. அதில் அவர் மேலே எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் தூய்மை பணியாளர் இல்லை, அவர் E B worker, street light worker. அன்புதாஸ்னு ஒருத்தர் போறார், அவர் யாருன்னா இபி ஒர்க்கர், விடுதலை சிறுத்தையோட அந்த தொழிற்சங்க நிர்வாகி தலைவர் அவர். இவங்க யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. இன்னொரு செங்குட்டு ஒன்று இருக்கார், அவர் விடுதலை சிறுத்தை. சக்திதாஸ் இருக்கார், திமுக காரர். போனவங்க எல்லாருமே திமுக, விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ் நிர்வாகிங்க. இவர் யாரும் தூய்மை பணியாளர் கிடையாது. அவர்கள் எல்லாருமே சென்னை மாநகராட்சி துறையில் வேலை செய்கிறாங்க, ஆனால் தூய்மை பணி வேலை செய்யலை. அவர்கள் தொடப்பத்து பெருக்கிறவங்கள காலையில் கையெழுத்து போட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணுற பசங்க எல்லாம் போயிட்டு இந்த யார் யாரெல்லாம் இங்கே லோன் தரணும், இங்கே பணியிட மாற்றம் தரணும்னு இவருக்கு எல்லாம் செய்யறதே இந்த பஞ்சாயத்து பண்ணுற தொழிலாக வச்சுன்னு இவங்களை கூட்டின்னு போய் இங்கே பண்ணுறாங்க. சவுக்கு சங்கர் வீட்டில் மலை அள்ளி ஊத்துனவன் நீங்கள் போய் சிஎம் வீட்டில் போய் உட்கார்றாருன்னா இந்த அரசு எப்படிப்பட்ட அரசுன்னு பார்க்கணும். அப்போ இந்த உளவுத்துறை எப்படிப்பட்ட உளவுத்துறைன்னு பார்க்கணும். இவன் வந்திருக்கானே, இவன் மேலே வழக்கு பதிவு பாஞ்சிருக்கு, சவுக்கு சங்கர் வீட்டில் மலை அள்ளி ஊத்துனானாச்சே, இவன் எப்படி நம்ம சிஎம் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தன்ற இந்த கேள்வி இல்லை. இது ஒரு போலி நாடகம், போலி போலி போலியான பிம்பம். மக்கள் தெளிவு பெற்றாங்க. இந்த இந்த தூய்மை பணியாளர்கள் அந்த செஞ்ச இவங்களுக்கு இந்த கீழ்த்தனமான செயலால அந்த அறிவாலயத்தில் அறிவாலயத்தில் குப்பை கொட்ட போகிறாங்க, ஸ்டாலின் வீட்டில் குப்பை கொட்ட போகிறாங்க. தேர்தல் நேரத்தில் அவர்களுக்கு எல்லாருக்கும் குப்பையை தான் கொடுக்க போகிறாங்களே தவிர ஒரு காலம் வாக்கு செலுத்த மாட்டாங்க. இது தக்கம் பாடம் புகுட்டுவாங்க.
கூலி படம் பார்க்க நேரம் இருக்கு, ஆனா அவருக்கு வந்து மக்களை பார்க்க நேரம் இல்லைன்னு சொல்லி
இல்லை, அதுதான் வந்து தலையாய கடமை. ஏன்னா இப்போ கூலி படம் பார்க்கலன்னு வச்சிங்களேன், பட்ஜெட் போட முடியாது, மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை செய்ய முடியாது. இப்போது கூலிக்கு கூலி உயர்வுக்கு அவங்க வந்து போராடல, கூலி குறைப்புக்கு போராடினாங்க. அந்த கூலி குறைப்புக்கு போராடின தூய்மை பணியாளர்களை நீங்கள் எல்லாம் கூலிக்காரன் தான் நினச்சிக்கின்னு அவர்கள்ட்ட கூலி வாங்கினாங்களே, இந்த ரெட்ஜென்கிட்டையும் சன்பில்ஸ்கிட்டையும் கூலி வாங்கி தான் ரஜினி நடித்தார். அப்போது தன் கம்பெனி மூலமாக கூலி வாங்கின ரஜினி நடித்த கூலிக்காரனை போய் பார்க்கணும். அந்த கூலிக்காரன் அந்த கூலிக்காரன் படத்தை பார்க்கணும். படத்தை பார்த்து தனக்கு கீழே இருக்க காவல்துறை கூலிக்காரங்களை கூலிப்படை, அந்த கூலிப்படையை வச்சு கூலி குறைப்புக்கு போராடின மக்களை காட்டு மிராண்டித்தனமாக பெண்களை அவர்கள் வந்து கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. இந்த போல அராஜகம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கூட நடக்கலை. ஆனால் இந்த திமுக ஆட்சி நடந்திருக்கு. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. பாவத்தை சம்பாரிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து சொல்லல, இப்போ யாருன்னா இந்த வயிறு எரிஞ்சு சாபம் விட்டா சொல்லுவாங்கல்ல, இந்த சாபம் எல்லாமே கொஞ்சம் நஞ்சல்ல அவங்க குடும்பத்தை வந்து சாரம். அங்கேருந்து ஒரு அம்மா சொன்னாங்க, துர்கா ஸ்டாலின் எத்தனை கோயில் வேணாலும் ஏறி இறங்கிடலாம், ஆனால் அவங்க பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களும் இந்த கொடுத்த சாபம் இருக்குல்ல, அது நீங்கள் எத்தனை கோயில் குள்ள யாருனாலும், சேகர் பாபு எத்தனை கோயிலுக்கு அறநிலையத்துறை அமைச்சாரு, நீ எத்தனை கும்பாபிஷேகம் நடத்தினாலும் சரி, இந்த பாவம் உங்கள் ஜென்மத்தை சுற்றி நிற்கும். நீங்கள் செஞ்ச பாவம் எல்லாம் உங்கள் பிள்ளைங்களை வந்து சாரும். நன்றி நன்றி.